மக்களே, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பதநீரில் மாம்பழத்தை அறுத்து போட்டு பதநீரும் மாம்பழமும் சேர்ந்த ஒரு ஜூஸு குடிக்கிறது ரொம்ப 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 சுவையாக இருக்கும். இதுவே ரொம்ப கொஞ்சம் குளிர்பானம் மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்றது இதை விட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பதநீரில் நுங்கு போட்டு சாப்பிட்றது எந்த அளவுக்கு ரொம்ப ருசியாக இருக்குமோ அதுபோல் மாம்பழத்தையும் நம்ம அறுத்து போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த பனை ஓலை பட்டையில் மாம்பழத்தை சேர்த்து
தாய்
இந்த பதனீர் இருக்குது.
அது மாமா.
இந்த இரு அப்பா அப்பா இந்தா
இப்ப எப்படி இருக்குப்பா?
இந்தாம்மா கிருத்தி கிருத்தி இந்தா. சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கா?